உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஷேக் ஹசீனா இந்தியாவை விட மிக சிறப்பாக அந்த நாட்டை வளர்த்து கொண்டு வந்தார். அது ஒரு முஸ்லீம் நாடாக ஆகி மறுபடியும் மிலிட்டரியினுடைய கண்ட்ரோலுக்குள் கண்ட்ரோல்டு டெமோக்ரஸி என்கின்ற நிலைக்கு அது வருமானால் அது நல்லதில்லை. ஷேக் ஹசீனா ஏற்படுத்திய வளர்ச்சியெல்லாம் கெட்டு போய்விடும். இந்தியா முழுமையாக அவர்களை பாதுகாக்கிறது. அதில் ரொம்ப பெரிய செய்தி என்ன என்றால், மோடியும் ராகுலும் ஒத்த கருத்து நிலையில் வங்கதேச அதிபர் ஷேக் ஹசீனாவை காக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆகவே இராணுவமும் அந்த அம்மாவும் பேசித்தான் கடைசியில் இனிமேல் இதை ஒழுங்குபடுத்த என்னால் முடியாது, நான் கொஞ்ச நாள் வெளியேறுகிறேன், இராணுவத்தை வைத்து பண்ணுங்கள் என்று சொல்லி, அதனால் இந்த அம்மாவை பத்திரமாக விமானம் கொடுத்து அனுப்பி வைக்கிறான். நான் கேட்கிறேன், இந்த அம்மா ஒரு பெரிய தப்பு செய்தார்கள். சுதந்திர போராட்டத்தில் 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது வங்கதேசம் விடுதலை. நம்முடைய நாடு போல ஜாதி வாரியான ஒதுக்கீடு அங்கே கிடையாது. அதுக்குள்ளே போய் 30% பேருக்கு நீங்கள் ஒதுக்கீடு கொடுத்தால் கிளர்ச்சி அடைவார்கள். ஏனென்றால் 30% யாருக்கு கொடுப்பாய்? சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு, சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடணும் அவன் கட்சி தான். ஆகவே அவன் செத்து அவன் புள்ள சாகிற கட்டத்திற்கு பேரனுக்கு நீ 30% மூன்றில் ஒரு பங்கு இடத்தை அவர்களுக்கு அளித்தால் அப்புறம் மற்றவனெல்லாம் கிளர்ச்சி செய்வான். ஷேக் ஹசீனா கடைபிடித்தது என்பது இந்தியாவை ஆதரவாக வைத்துக் கொள்வது, ஒரு அமெரிக்க சார்பு போக்கு ஒன்றை வைத்துக் கொள்வது என்ற நிலை. அந்த அம்மா வைத்திருந்த கொள்கை நல்ல கொள்கை. இப்பொழுது முழு முஸ்லீம் நாடாக அதை ஆக்கி பாகிஸ்தானை நேசமாக வைத்துக் கொள்வது, இன்னொரு பக்கம் சீனாவுக்கு ஆதரவாக இருப்பது என்பது தலைகீழான நிலை. விவசாயிகள் போராட்டம் அவர்கள் சார்ந்த பின்னணி தான். இன்னும் இந்தியாவுக்குள் வேறு ஆட்கள் நுழைந்து அதை தூண்டுவது என்கின்ற நிலை ஏற்பட்டதாக நமக்கு தெரியவில்லை. பாகிஸ்தான், வங்கதேசம் எல்லாவற்றையும் அவர்கள் கட்டுப்படுத்துகிறார். இலங்கையெல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் போவது என்பது இயற்கை தான். இப்பொழுது எல்லாமே கேவலமாக போய்விட்டது. வங்கதேசம் அதனுடைய அடிப்படையில் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஒரு அரசாங்கத்தை கவிழ்க்க முடியும் என்பது நிர்வாணமாக உலகத்துக்கு காட்டப்பட்டிருக்கிறது. மிலிட்ரி டேக் ஓவர் பண்ணும் என்பதெல்லாம் போய் இனிமேல் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் நாட்டை யார் ஆள வேண்டும் என்று மிலிட்ரியை சேர்த்து உட்படுத்துகிறான்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் PALA KARUPPIAH அவர்கள். வணக்கம் சார். வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இராணுவ ஆட்சி, அது தொடர்ச்சியாக ஒரு கேர்டேக்கர் கவர்மெண்ட்டும் வருது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல் இது இந்தியாவிலும் ஏற்படக்கூடும் அப்படின்ட்டு வந்து காங்கிரஸுடைய மூத்த தலைவர் ஒருவரான சல்மான் குர்ஷித் வந்து பேசியிருக்கிறார். வங்கதேசத்தோட பிரச்சனை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக வந்து சல்மான் குர்ஷித்துடைய கருத்துக்கு உங்களுடைய பார்வை என்ன?
இன்னும் அந்த கட்டத்துக்கு இந்தியா போய்விட்டதாக எனக்கு தெரியவில்லை. ரெண்டாவது, இந்தியா பலதரப்பட்ட மக்கள் வாழுகிற நாடு.
ஒரு மக்களை ஒரு மனிதன் கட்டுப்படுத்துவது, ஒரு அரசு கட்டுப்படுத்துவது என்பது ஒரே போக்குடைய மக்களை தான் கட்டுப்படுத்த முடியும். இந்தியாவுக்கு இராணுவ ஆட்சி பல தவறான ஆட்சியாளர்கள் இங்கே வந்தபோது வரவில்லை. பல பலவீனமான தலைமை அமைச்சர்கள் வந்தபோது வரவில்லை. குஜரால் இருந்தார், தேவகவுடா இருந்தார், சிங் இருந்தார். இவர்களெல்லாம் ரொம்ப பலவீனமான தலைமை அமைச்சர்கள். அவர்கள் காலத்தில் அரசு இராணுவம் ஊடுருவது எளிது. அதுக்கு காரணம் ஒரே போக்கு, ஒரே முஸ்லீம் நாடு. அந்த ஒரே பார்வையுடைய நாட்டை மிலிட்ரியை ஆட்கொள்வது எளிது.
ம்
ஆனால் நம்முடைய பலதரப்பட்ட இனங்கள், பலதரப்பட்ட மதங்கள், பலதரப்பட்ட நாகரிகங்கள் உடைய மிகப்பெரிய நாடான இந்தியா ஒரு பக்கம் அணைந்திருந்தால் இன்னொரு பக்கம் பொத்துக்கொள்ளும்.
ம் ம் ம்
ஒரு இராணுவ அதற்கு பெரிய அளவுக்கு நாடு விழுந்திருக்க வேண்டும்.
ம் ம்
பெரிய அளவு கெட்டே போய்விட்டது, இனிமேல் இவர்களை மக்கள் நம்ப மாட்டார்கள். அந்த கட்டத்தை அரிஸ்டாட்டில் சொல்லுகிறான். ஒரு ஜனநாயகம் என்பது சீரழிந்து போய் மக்களை கேவல கரப்ஷன் என்பது டு the car அவ்வளவு பெரிய நிலைக்கு போகின்ற போது இராணுவம் உள்ளே நுழைந்தே ஆகும் என்று அடித்து சொல்கிறான் அரிஸ்டாட்டில். அவன் பொயட்டிக்ஸில் சொல்லுவான், தெளிவாக சொல்லுவான், எப்படி மாறி மாறி வரும் என்று சொல்லுவான். ஆகவே மக்கள் கொஞ்ச காலம் அது முட்டி நிற்கின்ற போது வெடிக்கும். அதுபோல வெடிப்பது கூட மற்ற நாடுகளில் ஏற்படுவதை விட தாமதமாகும் இந்தியா. என்ன காரணம் என்றால் இந்த பல்வேறு போக்கு. ஒரு பக்கத்தை அவன் அணைப்பான், ஒரு பக்கம் பொத்துக்கொள்ளும். அதனால் அது அந்த அளவுக்கு இன்னும் மோடி ஆட்சி மோசமாக போகவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்
காங்கிரஸ் எப்படி ஆவண்ணா ராஜா போன்ற ஊழல்களெல்லாம் ஏற்பட்டு அந்த ஆட்சி கவிழ்ந்து பிறகு மீண்டும் 10 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர்கள் எழுந்திருப்பது சிரமமாக இருக்கிறது. இப்பொழுது இவர் ஒரு பகுதி மக்களை வைத்து கொண்டு ஆட்சி நடத்துகிறார். ஆகவே இந்தியாவில் ஒரே நாளில் அதுபோல் இராணுவ ஆட்சி வருவது, இவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு போது இராணுவ ஆட்சி வருவதற்கே இந்த அம்மா ராஜினாமா செய்து கொடுத்து விட்டு வருகிறார்களே.
ம் ம்
நம்முடைய இலங்கை ராஜபக்சேயை போல ஓடி ஒழியவில்லை. எங்கேயோ எந்த நாட்டில் வாழ்கிறோமோ என்று கூட தெரியாத அளவுக்கு பாதுகாப்பாக இருந்ததற்கு மாறாக இந்தியாவில் இருக்கிறார்கள், டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள். இந்தியா முழுமையாக அவர்களை பாதுகாக்கிறது. அதில் ரொம்ப பெரிய செய்தி என்ன என்றால், மோடியும் ராகுலும் ஒத்த கருத்து நிலையில் வங்கதேச அதிபர் ஷேக் ஹசீனாவை காக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆகவே இராணுவமும் அந்த அம்மாவும் பேசித்தான் கடைசியில் இனிமேல் இதை ஒழுங்குபடுத்த என்னால் முடியாது, நான் கொஞ்ச நாள் வெளியேறுகிறேன், இராணுவத்தை வைத்து பண்ணுங்கள் என்று சொல்லி, அதனால் இந்த அம்மாவை பத்திரமாக விமானம் கொடுத்து அனுப்பி வைக்கிறான் அவன்.
ம் ம்
அதே மாதிரி தான். ஆனால் இப்போ என்ன இதில் மோசமான போக்கு என்றால், மீண்டும் அது அந்த சிறையிலே இருக்கிற பெண்மணியினுடைய மகனோ மற்றவர்களோ வந்து ஒரு போக்குடைய ஒரு மதத்தை சார்ந்த போக்குடைய நாடாக அது வருமானால் செக்குலர் கண்ட்ரியாக இஸ்லாம் நாடுகள் இருப்பதில்லை. ஷேக் முஜிபுர் ரஹ்மான் ரொம்ப ஒரு நல்ல பதப்பட்ட அரசியல்வாதி என்பதனால் அது அப்படி இருந்தது. அங்கே இருக்கிற இந்துக்கள் அமைதியாகத்தான் இருந்தார்கள். அது போய் ஷேக் ஹசீனா இந்தியாவை விட சிறப்பாக பொருளாதாரத்தை வைத்திருந்தார். பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவை விட ஜிடிபியில் வங்கதேசம் முன்னேற்றமாக இருந்தது என்றால் எவ்வளவு பெரிய வியப்பு! நம்மால் விடுதலை பெற்ற நாடு அது, பெரிய வியப்பு. ரெண்டாவது, அந்த மக்கள்கிட்ட ஒரே ஒரு சிறப்பு, வங்க மொழி பற்றுடையவர்கள். முஸ்லீம்களாக இருந்தாலும் சொர்ண பங்களா, சொர்ண பங்களா என்பதுதான் அவருடைய முழக்கம். தங்க வங்கம், தங்க வங்கம் என்பதுதான் அவருடைய போக்கு. ஆகவே பெரிய நாடு, ஏராளமான முஸ்லீம்கள், இன்னொரு பக்கம் இந்துக்கள். அதனாலே தான் 1907 இந்த வங்கத்தை இந்து எப்படி வங்கதேசம் உருவானதோ அன்றைக்கு அன்றைய ஆட்சியாளன், வெள்ளைக்கார ஆட்சியாளன் பேர் காரன்வாலிஸ், இந்து இந்தியாவாக, இந்து வங்காளமாகவும் முஸ்லீம் வங்காளமாகவும் பிளந்தான். ஆமாம், காரன்வாலிஸ். அதனாலே இல்லை, கர்சான் அவர் பேர். கர்சான் என்ற குரங்கு கவர்ந்து விடுமோ என்று பாரதி எதிர்த்து எழுதுகிறார். ஏனென்றால் எங்கள் நாட்டை நாங்கள் மதபேதம் இல்லாத நாட்டை நீ இந்து வங்க முஸ்லீம் நாடு, இந்து முஸ்லீம் நாடு என்று நீ பிரித்தால் அப்படியும் எங்களுடைய நாட்டை இவ்வளவு கேவலமாக நீ ஏன் ஒரே மக்களை பிரிக்கிறாய்? மதங்கள் வேறுபட்டால் என்ன? கர்சான் என்ற குரங்கு கவர்ந்தது. அதனாலே 1970 ஏற்பட்ட போராட்டம், இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து போராடி நாங்கள் ஒன்று என்று சொன்னதன் காரணமாக மறுபடியும் அந்த மாநிலங்களை சேர்க்க வேண்டியது வந்தது கர்சன். அதெல்லாம் ஒரு காலம். பிறகு அதே மதத்தின் காரணமாக பிளந்து கொண்டு போனார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்படி நான் நினைக்கிறேன், இராணுவம் சூப்பர் பவராக இருந்து கொண்டு பொம்மை ஆட்சியாளர்களை பாகிஸ்தானில் வைத்திருப்பது போல அவர்கள் இருந்தால் இம்ரான் கான் இருப்பான். அப்புறம் ஷா நவாஸ் கானுக்கு தண்டனை ரத்து செய்வார்கள், அவர் அங்கேருந்து கூட்டி வருவார்கள், மறுபடியும் அவர் தம்பியை வைப்பார்கள், ஷா நவாஸ் கானை ஏற்றுவார்கள். எதுவாக இருந்தால் இராணுவம் தான் செய்யும். ஆனால் இராணுவம் நேரடியாக எல்லா நாடுகளும் வந்து இராணுவம் ஆளுவதை யாரும் விரும்புவதில்லை. அதனாலே இராணுவம் ஆளும், இந்த மனிதர்களை, பொம்மை மனிதர்களை வைத்து கொண்டு ஆளும். அதுபோல் வங்கதேசமாகி விடுமோ என்றால் ஷேக் ஹசீனா இராணுவத்தினுடைய சம்மதத்தோடு வங்கதேச விமானத்தில் ஏறி அவர் கைது செய்து உள்ளே வைக்க வேண்டியதானே.
அதெல்லாம் செய்யவில்லை. இவர்கள் பத்திரமாக அனுப்பி வைத்து விட்டு, அதுவும் நட்பு நாடான இந்தியாவுக்கு அனுப்பி வைத்து விட்டு, நட்பு நாடான இந்தியாவும் அவரை வரவேற்று பத்திரப்படுத்தி கொண்டு இவ்வளவு நிலைக்கு பிறகு இப்பொழுது அந்த எதிர் தலைவரையும் விடுவித்து விட்டார்கள். யாரையோ இப்பொழுது ஒரு நோபல் பரிசு பெற்றவரை வைத்திருந்தாலும் நான் சொல்லுகிறேன், அது ஒரு முஸ்லீம் நாடாக ஆகி மறுபடியும் மிலிட்டரியினுடைய கண்ட்ரோலுக்குள் அது ஒரு கட்டுப்பட்ட கண்ட்ரோல்டு டெமோக்ரஸி என்கின்ற நிலைக்கு அது வருமானால் அது நல்லதில்லை. ஷேக் ஹசீனா ஏற்படுத்திய வளர்ச்சியெல்லாம் கெட்டு போயிடும். ஷேக் ஹசீனா இந்தியாவை விட மிக சிறப்பாக அந்த நாட்டை வளர்த்து கொண்டு வந்தார். அவருக்கு அந்த பகை என்பது அவருடைய தகப்பனாரை கொன்ற கட்சி அதை சிறையில் வைத்து விட்டார், கொடுமையாக கொன்றார்கள். அவ்வளோதான் என்று நினைக்கிறேன். ஆனால் சீனா ஒரு பக்கம், அமெரிக்கா ஒரு பக்கம். அந்த அம்மா ஷேக் ஹசீனா ஒன்று சொல்லியிருக்கிறார்கள், எனக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மற்ற நிறுவனங்களெல்லாம் ஏற்படுத்தி கொள்வதற்காக இடம் கேட்டார்கள் வங்கதேசத்தில். அந்த இடத்தை நான் கொடுக்க மறுத்தேன், அதன் காரணமாக இவ்வளவு குழப்பங்களும் நேரிட்டு விட்டன என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதில் அமெரிக்காவினுடைய பங்கோ அல்லது ஒரு பெரிய முதலாளித்துவ கார்ப்பரேட் நிறுவனத்தின் பங்கோ இருக்கிறோம். அவர்கள் கார்ப்பரேட் நிறுவனம் என்பது போலத்தான் சொல்லியிருக்கிறார்கள், வங்கு அமெரிக்கா என்று நேரடியாக சொல்லவில்லை. ஆகவே இப்பொழுது பாருங்கள், ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் நினைத்தால் ஒரு நாட்டினுடைய ஆட்சியையே போக்கிவிட முடியும் என்கின்ற நிலைக்கு வந்து விட்ட பிறகு இனிமேல் எல்லா பிரதம மந்திரிகளும் கணக்கப்பிள்ளை வேலை பார்க்க வேண்டியதுதான். முதலாளியாக இருப்பவன் வேறாக இருப்பான். ரொம்ப ரொம்ப இந்த லிபரலைஸ்டு எக்கானமி, குளோபலைஸ்டு எக்கானமி ரொம்ப மோசமான நிலையை நோக்கி உலகத்தின் போக்கை கொண்டு போவதாக நினைக்கிறேன். அவன் ஒரு நிறுவனத்தை இங்கே உண்டாக்க நினைக்கிறான், அவனுக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தேவைப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் நான் கேட்டால் நீ கொடு, கொடுக்காவிட்டால் நான் எதிர்த்தரப்புக்கு உதவி செய்து, அவர்கள் வைத்திருக்கிற பணம் ஒரு அரசாங்கத்தினுடைய பணத்தை விட கூட, அதனால் எதிர்த்தரப்புக்கு உதவி செய்து கலகத்தை பெரிதாக்கி கொண்டே போவேன் என்று சொல்லி அவர்கள் அதை செய்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த அம்மா ஒரு பெரிய தப்பு செய்தார்கள். சுதந்திர போராட்டத்தில் 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது வங்கதேசம் விடுதலை. நம்முடைய நாடு போல ஜாதி வாரியான ஒதுக்கீடு அங்கே கிடையாது, ஜாதிகள் கிடையாது இஸ்லாத்தில். அதனால் அதை பற்றி பேசுறது. அதுக்குள்ளே போய் 30% பேருக்கு நீங்கள் ஒதுக்கீடு கொடுத்தால் கிளர்ச்சி அடைவார்கள். ஏனென்றால் 30% யாருக்கு கொடுப்பாய்? சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு அவங்க கட்சி தான், அவன் பூரா அவங்க கட்சி. ஆகவே அவன் செத்து அவன் புள்ள சாகிற கட்டத்திற்கு பேரனுக்கு நீ 30% 1/3 பங்கு இடத்தை அவர்களுக்கு அளித்தால் அப்புறம் மற்றவனெல்லாம் கிளர்ச்சி செய்வான். அது என்ன அவ்வளவு பெரிய சுதந்திர போராட்டம்? இந்தியாவினுடைய துணையோடு வெற்றி பெற்றார்கள். ஆனால் முக்தி வாகினி என்ற ஒரு படை இருந்தது, முஜிபுர் ரஹ்மான் தலைமையிலே இருந்தது. சுதந்திரத்துக்கு உண்மையிலே பாடுபட்டவர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக. ஏதோ அவர்களுக்கு நம்முடைய நாட்டில் நிலம் கொடுத்தோம், பட்டயம் கொடுத்தோம், அவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தோம். அவர்கள் காலம் அவர் மனைவி காலம் வரையிலும் அது போய் சேர்ந்தது. நிலம் 2 ஏக்கரோ 5 ஏக்கரோ ஏதோ கொடுத்தார்கள். அதெல்லாம் வைத்திருக்கிறார்கள். நல்ல நிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் தியாகிகளை கலந்தே கொடுத்திருக்கிறார்கள்.
ம் ம் ம்
தியாகியாக இருக்கின்றவர் உன்னுடைய ஏரியாவில் எந்த இடத்துல நிலம் வேண்டும் என்று நினைக்கிறார், எந்த நிலம் வேண்டும் என்று. சில பேர் தன்னுடைய ஊர் வறண்ட ஊர் என்று இன்னொரு ஊரில் கேட்டிருக்கிறான், பெற்றிருக்கிறான்.
ம்
ஆனால் உண்மையாக அவர்களெல்லாம் 5 ஆண்டு 10 ஆண்டு சிறையில் இருந்தவர்கள், அவர்களுக்கு நிலம் கொடுத்தாகிவிட்டது.
ம் ம்
ராஜாஜி ஒருவர் தான் சொன்னார், நம்முடைய தியாகத்தை விற்கக்கூடாது என்று சொன்னார். அவர் மட்டும் வாங்கிக் கொள்ளவில்லையே தவிர மற்றவனெல்லாம் வாங்கிக் கொண்டார். தப்பு ஒன்றுமில்லை. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையவே சுதந்திர போராட்டத்தில் இழந்து விட்டார். அவருடைய குடும்பமாவது கொஞ்சம் நிம்மதியாக இருப்பதற்கு கொடுத்தது சரி என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் 30% அவர்களுக்கு கொடுத்தால் மற்ற மாணவர்கள் எப்படி? அது உன்னுடைய கட்சிக்காரன் தானே, உனக்கு ஆதரவாக இருப்பான், அவன் பாட்டன் உனக்கு ஆதரவாக இருந்திருப்பான், வழி வழியாக ஆதரவாக இருப்பான்.
ம் ம்
ஆக இடங்கள் எல்லாவற்றையும் உன்னுடைய சொந்த கட்சியை கைப்பற்றி கொண்டு விடும் பல்கலைக்கழகங்களிலும் பிற இடங்களிலும் என்று சொன்னால் அப்புறம் அவன் போராடுவதற்கு ஒரு நியாயம் கிடைக்கிறது. அந்த நியாயத்திற்கு எண்ணெய் ஊற்றி வளர்ப்பதற்கு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம் ஒன்று உள்ளே இறங்குகிறது.
ம்
இவ்வளவு சேர்ந்து உன்னை கவிழ்த்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல ஆட்சிக்கு இடையே உன்னை கவிழ்த்திருக்கிறது. ஆனால் எல்லா ஒன்றிலும் சீனா உள்ளே ஊடுருவுகிறான், எல்லா ஒன்றிலும் அமெரிக்காவும். அமெரிக்கா முன்பு எல்லாவற்றிலும் பாகிஸ்தானுக்கு என்ன செய்ய வேண்டும் அவன் கைக்குள்ளே வச்சிருப்பான். ஆப்கானிஸ்தானத்தை அமெரிக்கா தன்னுடைய பொம்மை அரசை வைத்து கொண்டு ஆண்டபோது உதவி செய்வதற்கு பாகிஸ்தானுக்கு நிறைய பணம் கொடுத்து பாகிஸ்தானை தன்னுடைய கைப்பிடியில் வைத்திருந்தான்.
ம்
ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் கவிழ்ந்தது, அமெரிக்காக்காரன் போய்விட்டான், தாக்கு பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான்காரனை கைவிட்டு விட்டான். இப்பொழுது சீனாவோடு சேர்ந்துருக்கிறான்.
ம்.
இந்த பெரிய அரசுகள், எம்பையர் பில்டிங் அரசுகள் இப்பொழுது 2, ஒன்று முன்பு USSR, இன்னொன்று அமெரிக்கா. இப்பொழுது அந்த இடத்திற்கு சீனா வந்து விட்டது. அவன் இந்த சாலைகள் போடுவது மற்றவற்றை செய்வது என்பதற்காக கடன் தலைக்கு மேலே கொடுப்பது. அத சீனாவுக்கு இது இலங்கைக்கு கொடுக்குறான், வங்கதேசத்துக்கும் கொடுக்குறான், அங்கேயும் கொடுக்குறான். ஆனால் அந்த அம்மா பேலன்ஸ்டாக இருந்திருக்கிறாள். சீனா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்தியா.
இந்தியாவில்.
அன்று அந்த அம்மா வைத்திருந்த கொள்கை நல்ல கொள்கை. இப்பொழுது நீங்கள் பேசும்போது சொன்னீர்கள், அதாவது முழு முஸ்லீம் நாடாக அதை ஆக்கி பாகிஸ்தானை நேசமாக வைத்துக் கொள்வது, இன்னொரு பக்கம் சீனாவுக்கு ஆதரவாக இருப்பது என்பது தலைகீழான நிலை.
ம் ம்
ஷேக் ஹசீனா கடைபிடித்தது என்பது இந்தியாவை ஆதரவாக வைத்துக் கொள்வது, என்ன ஒரு அமெரிக்க சார்பு போக்கு ஒன்றை வைத்துக் கொள்வது என்ற நிலை.
ம் ம்
ஆக தலைகீழாக மாறுகிறது. ஆனால் வளர்ச்சி அடைய விரும்பிய நாடு அது. என்னிடம் கூட ஒரு முறை நான் ஒரு பெரிய கட்டுரை படித்தேன். இந்தியாவில் உள்ள தொழில்களில் பல தொழில்கள் வங்கதேசத்தை நோக்கி போக போகிறது, அங்கே இதை விட மலிவாக கூலிக்கு ஆள் கிடைக்கிறது. ஒரே ஒரு சிந்தனை தான் உலகம் பூரா நான் சொல்லுகிறேன். மற்றவற்றையெல்லாம் பற்றி பேசிக்கொள்கிறார். ஸ்டாலின் ஊழல் செய்கிறார், அவர் 7 மந்திரி மறுபடியும் இப்பொழுது வழக்குக்கு வருகிறார்கள் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், என்ன உண்மையிலே நடக்கிறது என்றால், கர்நாடகாவிலே ஒரு சட்டம் போடுகிறான், என்னுடைய ஆட்களுக்கு வேலை கொடுக்கின்றோம்.
ம்
இது யாரும் போடக்கூடியது தான், இது யாரும் போடக்கூடிய சட்டம்தான். வெளி மாநில ஆள்கள் வந்தால் எங்கள் மக்கள் துன்பப்படுவார்கள், ஆகவே எங்கள் ஆள் இவன் கொடு என்று சட்டம் போட்டு அந்த சட்டம் நிறைவேறுவதற்குள் சித்தாராமையா கலங்கி போய்விட்டான். அங்கே எல்லா நிறுவனங்களும் சொல்லின, நாங்கள் யாரை வைத்து கொள்ள வேண்டும் என்று நீ முடிவு செய்யக்கூடாது, எங்களுக்கு தேவைப்பட்ட திறமை தேவைப்பட்ட விதமாக நாங்கள் வைத்துக்கொள்வோம், ஒப்புக்கொள்வதாக இருந்தால் இருக்கிறோம், இல்லாவிட்டால் நாங்கள் வேறு மாநிலங்களை தேடி போகிறோம் என்றார்.
ம்
சட்டம் படிக்கவே இல்லை. சாயங்காலம் எழுதி வைத்ததோடு கீழே போட்டு விட்டார், குப்பை தொட்டியிலே போட்டு விட்டார் சீதாராமையா. ஆகவே நிறுவனங்கள் எவ்வளவு எளிதாக கட்டுப்படுத்துகின்ற ஒரு மாநில அரசை ஒரு நொடியிலே மண்டியிட வைத்து விட்டது. நம்முடைய ஸ்டாலின் கொண்டு வந்த 12 மணி நேர வேலை திட்டம் என்பது முதலாளிகளுக்கு சார்பானது. இங்கே மட்டும் கொஞ்சம் அது இன்னும் நடக்கவில்லை.
ம் ம் ம்
முழுக்க முதலாளித்துவ சார்பாகத்தான் சீதாராமையா குப்புற விழுந்து படுத்தார். அதே முதலாளித்துவ ஆதரவுக்காக தான் ஸ்டாலின் 12 மணி நேரம் வேலை கொண்டு வந்தார். பிறகு அது கொஞ்சம் சுணங்கி நின்று விட்டது. இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு இங்கே இருக்கிறது. ஆகவே ஒரு இன்டர்நேஷ்னல் கார்பரேஷன் ஒருத்தன் உள்ளே நுழைவதற்கு ஷேக் ஹசீனா ஒப்புக்கொள்ள மாட்டார் என்றால் அவருடைய அரசு கவிழ்க்கப்படும்.
ம் ம்
இப்படி எல்லாவற்றிலும் கார்பரேட் நிறுவனங்கள் அவர்கள் விரும்பியவாறு ஆள்வதற்கு இனிமேல் எங்கேயும் அந்த கீழ்நிலை இன்னும் 400 ரூபாய் கூலி கொடு என்று சொன்னால் மினிமம் வேஜஸ் 400 300 ரூபாய்க்கு மேல் முடியவில்லை. நம்முடைய நாட்டில் 295 ரூபாய் என்னமோ மகாத்மா காந்தி வேலை திட்டத்துக்கு கொடுக்கின்ற பணம் தான் அது.
ம்
400 ரூபாய் இல்லாமல் ஒரு மனிதன் குடும்பம் நடத்த முடியாது ஒரு நாளைக்கு. அது மாதம் 12,000 ரூபாய் தான் வருகிறது. அது முடியாத காரணத்தினாலே இந்த அரசாங்கங்கள் அத்தை இத்தை கொடுத்து 1000 கொடுக்குறேன் 500 கொடுக்குறேன்னு சொல்லி மறுபடியும் ஆட்சிக்கு வர முயலுகிறார்கள். ஆகவே இது போக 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 எனக்கு ரொம்ப இந்த இன்இக்வாலிட்டி பெரிதாக போகிறது என்பது ஒன்று, அரசாங்கங்களை அவர்கள் மாற்றி அமைத்து விடுகிறார்கள் என்பது ரெண்டு. கர்நாடக அரசு போல அரசுகளை ஒரு நேரத்தில் காலையில் அவன் படித்து முடித்து செய்தி வெளியாகி சாயந்தரம் மண்டியிட்டு விட்டான், வெளிப்படையாக நிகழ்கிறது.
ம்
ஆகவே இந்த இனிமேல் உலகத்தினுடைய பெரும் பெரும் முதலாளிகள் அவர்கள்தான் நாடாழ்வார்கள்.
ம்
அவர்கள் விருப்பத்திற்கு மாறாக எதுவுமே செய்ய முடியாது. 12 மணி நேரம் வேலை செய்கின்றால் செய்ய வேண்டியதுதான், அவன் என்ன செய்ய சொல்லுகிறானோ அதை செய்ய வேண்டியதுதான். அவனுடைய வெல்த்துக்கு இந்தியாவில் உள்ள பெருமுதலாளிகளுடைய சொத்தினுடைய அடிப்படையில் 2% வரி போட்டால் போதும், 20% மக்களுடைய ஏழ்மையை எடுக்க முடியும் என்று பிக்கெட்டி தெரிவித்தார், பிரான்ஸ் எக்கானமிஸ்ட். இப்பொழுது இருப்பதிலேயே அவர்தான் ரொம்ப பெரிய பொருளாதார நிபுணராக கருதப்படுகிறார். அவர் அண்மையில் வெளியிட்ட எக்கனாமிக் தியரி இது. 2% Tax, if you impose 2% tax on the wealth of the corporates, you can relieve 20% of the Indians என்று அவர் சொன்னார். ஆகா, இவர் சொன்னவுடன் ஆய்வு என்று குதித்தார்கள் எல்லாரும். அதுக்கு எதிரான கருத்துக்களை உருவாக்குவதற்கு முயன்றார்கள். தாமஸ் பிக்கெட்டி ஒரு பிரான்ஸ்காரர், பெரிய பொருளாதார நிபுணர். எனக்கு தெரிய இப்பொழுது உலகத்தின் மிகச்சிறந்த பொருளாதார நிபுணர் என்று அவரைத்தான் சொல்லுகிறார்கள். ஆகவே எதுவுமே செய்ய முடியாத நிலைமையை நோக்கி நாடு போனால் பிறகு பழைய காலம் மாதிரி எப்படி நம்ம பழைய நிலைகளில் தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றவர்களெல்லாம் எவ்வளவு ஏழ்மையில் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த ஏழ்மையில் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அதே மாதிரி மோசமான நிலை இடையில் இவர்களுக்கு ஒரு மத்தியதர வர்க்கத்தை உருவாக்கி கொள்வார்கள். அவ்வளோதான். அவர்கள் ரொம்ப டாப் மோஸ்ட். ரொம்ப அசிங்கம். இந்தியாவிலேயே 5000 கோடி செலவழித்து ஒரு திருமணம் நடக்கிறது. இதை விட கேவலம் என்ன இருக்கிறது? உன்னுடைய ஆடம்பரத்தை, உன்னுடைய வெட்டித்தனத்தை ஊர் முழுவதும் marriage of the 20th century என்று அதை எழுதுகிறான். இது இந்த இந்தியாவினுடைய திருமணம் என்கிறான். இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த திருமணம் என்கிறான். இது இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது. அவ்வளவு கிரிக்கெட் வீரர்கள், அவ்வளவு மொழியினுடைய திரைப்பட நடிகர்கள், அவ்வளவு பேரும் ரஜினி போய் அங்கே டான்ஸ் ஆடி விட்டு வருகிறார். இது எல்லாம் ரொம்ப, அதாவது அந்த எத்தனை பேர் அதில் கலந்து கொண்டார்களோ அவர்கள் தான் VIPs of our country. அவர்கள் தான். இவர் இங்கே ரஜினி போயிருப்பார், அங்கே வேற ஒருத்தர் போயிருப்பார், சல்மான் கான் அவருடைய மனைவி, இங்கே இவர்களுடைய குடும்பம், இப்படி எல்லாரும். நான் சொல்லுகிறேன், ஒரு பிடிவு போல இவர்கள் என்ன பெரிய நம்ம கட்டவண்டி இழுக்கிற கந்தசாமி திருமணம் செய்து கொள்கின்ற நோக்கமும், அவள் கன்னியம்மாளை திருமணம் செய்து கொள்கிற நோக்கமும், உன்னுடைய மகன் செய்து கொள்கிற நோக்கம் ஒன்று தான். அடைய போகின்ற பலன் ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். இதில் என்ன நாட்டை ஒரு ஆடம்பரம். அது ஏழை மக்களுக்கு நான் சோறு போட்டேன், அந்த ஊரில் ஒரு 10,000-50,000 பேருக்கு சோறு போட்டேன் என்றால் அது எனக்கு புரியும். ஒரு நாளாவது திருமணத்தை அடிப்படையாக இருக்குது. ஒன்றும் இல்லாமல் இப்படி போவது என்பது நல்லதில்லை. காரணம், இங்கே உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் படுத்து விட்டன. அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர்கள் இப்பொழுது தொழிற்சங்கங்களே ஒழுங்காக நடத்துவதில்லை. தொழிலாளர்களுக்கு வாங்கி தர வேண்டியதை கூட அவர்கள் ஒழுங்காக வாங்கி தருவதில்லை. சும்மா செங்கோடி பறந்து கொண்டிருக்கிறது. இவன் 4 பேர் 2 பேர் எம்பி ஆவான், 4 பேர் 2 பேர் எம்எல்ஏ ஆவான். இதை தவிர இவர்கள் பேச வேண்டிய பேச்சைத்தான் நான் பேசுகிறேன். வீணாக போய்விட்டார்கள். ஆகவே அவர்களுடைய அழுத்தம் ஒரு காலத்தில் இருந்தது. அவனோடு சேர்ந்து கொள்வது, ஒரு லெப்டிஸ்ட் மைண்டட் பார்ட்டியோடு சேர்ந்து கொள்வது பெருமையாக கருதப்பட்டதெல்லாம் போய் இப்பொழுது எல்லாமே கேவலமாக போய்விட்டது. வங்கதேசம் அதனுடைய அடிப்படையில் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஒரு அரசாங்கத்தை கவிழ்க்க முடியும் என்பது நிர்வாணமாக உலகத்துக்கு காட்டப்பட்டிருக்கிறது. நிர்வாணமாக உலகத்துக்கு காட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுதான் போக்கு.
சார்ந்து போய் வாழ்ந்து கொள்ள வேண்டியதுதான். மிலிட்ரி டேக் ஓவர் பண்ணும் என்பதெல்லாம் போய் இனிமேல் கார்பரேட் நிறுவனங்கள் தான் நாட்டை யார் ஆள வேண்டும் என்று மிலிட்ரியை சேர்த்து உட்படுத்துகிறான். அவன் ஏதோ அந்த போராட்டத்திற்கு அவன் வசதி செய்து கொடுத்ததினாலே தான் இந்த போராட்டம் இவ்வளவு பெரிய தாக்கு பிடிக்க முடியல. மாணவர்கள் தானே போராடுகிறார்கள். உள்ளே வைத்தாய், சுட்டாய், எதேதோ செய்தாய், ஒன்று நடக்கவில்லை என்றால் வேண்டிய பணம் வந்து குவிகிறது. போராடு, எல்லாம் செய், அப்புறம் அது கூலிப்படையாக மாறிவிடும். புரட்சி என்பது கூலிப்படையாக மாறிவிடும்.
இல்லை, இந்த தெற்காசிய நாட்டிலேயே வந்து இந்த மாதிரியான போராட்டங்களுக்கு என்ன பின்னணி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா அங்கே எழுந்தது அடிப்படையாக இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு போராட்டம். இதே இடஒதுக்கீடு தொடர்பாகத்தான் மணிப்பூர்லேயும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையும் வந்து நாம வந்து சந்தித்தோம். அதே மாதிரி இந்தியாவிலையும் பல்வேறு போராட்டங்கள், விவசாய போராட்டம் தொடங்கி நிறைய போராட்டங்கள் இதே வடிவத்துல இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. நம்ம அது எப்படி பார்க்கறது?
இந்தியாவில் நடந்த விவசாய போராட்டம் என்பது உண்மையிலேயே ஏன் மோடி தான் துப்பியதை தான் திரும்ப எடுத்து விழுங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று சொன்னால், எனக்கு ஒரு பெரிய கருத்து இருக்கிறது. அது நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், நீங்கள் கேட்டீர்கள். ரேஷனை ஒழித்து விட வேண்டும் என்று மோடி நினைத்தார். இந்தியாவிலேயே greatest buyer of paddy and wheat நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட். அவன் அந்த சலுகையை கொடுக்காவிட்டால் ஸ்டாலினெல்லாம் அரிசியை போட முடியாது. இவனுடைய பணத்தை இவர்களுடைய பணத்தில் செய்ய முடியாது. மத்திய அரசாங்கம் ஒரு விலைக்கு வாங்கி கொள்கிறது. அதற்கு மேல் 2 ரூபாய் 1 ரூபாய் வைத்து இவர்கள் செய்கிறார்கள். இந்த அரிசி போடுவதற்கு ஆகின்ற செலவு பல லட்சம் கோடி இந்தியா முழுவதுக்கும். அதனால் இதை எடுத்து விட்டால் அந்த பணம் நம்ம கைக்கு வரும், பல திட்டங்கள் போடுவதற்கு வசதியாக இருக்கும், மக்கள் அவர்களுடைய பொறுப்பிலே சாப்பிட்டு கொள்ளட்டும் என்பது போல் அவர் நினைத்தார். இதை எடுப்பது என்பது எளிதானதில்லை. அதனால் இவர் வந்து விவசாயியை கொண்டு போய் பன்னாட்டு நிறுவனங்களோடு பிணைத்து கார்பரேஷன்ஸ் அவர்களுடன் நீனே அவர் சொல்கிறார், உனக்கு விவசாயம் செய்வதற்கு முன்னாலேயே பணம் தருவார்கள், உனக்கு 5 2 50,000 தேவை என்றால் அவன் முன்னாலேயே கொடுப்பான். கொடுத்து விட்டு நீ அரிசியை அவனுக்கு கொடுக்க வேண்டும், நெல்லை அவனுக்கு கொடுக்க வேண்டும். அவன் எதை வைத்து விலை வைப்பான்? நான் இதை ரொம்ப நாளாக பேச வேண்டும் நினைத்தேன். இவ்வளோ கூர்மையாக நம்முடைய இதுகளில் பேச முடிவதில்லை. நீங்கள் கேட்பதினால் நான் சொல்லுகிறேன் மகிழ்ச்சியோடு. அவன் எதை வைத்து விலை வைப்பான்? விவசாயிக்கு முதல்ல பணம் கொடுத்து விடுகிறான். 50,000 ரூபாயை என்ன விலை வைத்து எடுத்துக்கொள்வான்? இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் விழுந்து விட்டது, ஆகவே நீ நெல்லை இதை விட குறை விலை கொடு என்று சொல்லுவான். அது ஏறும்போது கொஞ்சம் ஏற்றி கொடுப்பான், அது வேறு விஷயம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் என்னவோ அந்த மார்க்கெட் இந்தியாவுக்கு வந்தால் நம்முடைய விவசாயிகள் தாக்கு பிடிக்க முடியாது. ஏற்கனவே விவசாயம் தாக்கு பிடிக்க முடியவில்லை.
நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெரிய கேடு என்ன என்றால், இவர்கள் மின்சாரத்தை அதுக்கு விலை கிடையாது என்று வைத்துக் கொள்ளுங்கள், விசைத்தறி மாதிரி தசைகள்லாம் தடுமாறுகிறார்கள் இவர்கள் மின்சார கட்டணத்தை ஏற்றுகிற போது. ஆகவே அவன் என்ன நினைத்தான், இதை கொண்டு போய் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் விட்டுருவோம், அவன் அதனுடைய அடிப்படையில் இவன் வாங்கட்டும், இவன் பணம் கொடுக்கட்டும், இவன் அவனை சிக்கி கொள்ளட்டும், கடன் வாங்கி விட்டால் அவன் வெளியேற முடியாது. ஆகவே இவர் விவசாய சட்டத்தை போட்டு இவர் சொன்ன பெரிய கருத்து, உனக்கு முன்னாலேயே பணம் தருவான், உன்னுடைய பொருளுக்கு விளைவித்த பொருளுக்கு உறுதியான சந்தையை அவன் ஏற்படுத்தி விடுகிறான், உன்னிடம் வாங்காமல் அவன் இருக்க முடியாது அந்த பொருளை, ஆகவே நீ பாதுகாப்பாக இருப்பாய் என்று சொன்னார். ஆனால் அவன் விலை வைப்பது உன்னுடைய குரவலையை பிடிப்பான் என்று மோடி சொல்லவில்லை. இது பஞ்சாபுக்கு புரிந்தது. நம்முடைய ஆட்களுக்கெல்லாம் அவ்வளவுக்கு வரல. பஞ்சாப் தான் இதில் ரொம்ப கிரீன் ரெவல்யூஷனால் பெரும் பயன் அடைந்தோம், நாமெல்லாம் அடைந்தோம், இந்தியாபுரம் அடைந்தது என்றாலும் கிரீன் ரெவல்யூஷனால் தான் பெரும் பயனை பாகிஸ்தானியர் அடைந்தார்கள். ஏனென்றால் ஒரு உறுதியான அரசாங்கம் இன்ன விலைக்கு வாங்கிவிடும் என்றால் அதற்குள் நாம் கட்டுப்படுத்தி நாம் லாபம் பார்த்தோம், இதனுடைய பாதுகாப்பு அதில் இல்லை என்று அவர்கள் நினைத்தார்கள். கடைசியில் எல்லாத்தையும் எடுத்து விட்டால் ரேஷன் அரிசிக்காக அரசாங்கம் வாங்காது என்றால் இவன் ஒவ்வொரு வியாபாரியாக அலைய வேண்டிய அது பாதுகாப்பு இல்லை. கடுமையாக அவர்கள் நின்றார்கள். பிறகு அதை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டது. இதில் இவ்வளவு பெரிய பின்னணி இருக்கிறது என்று மக்களுக்கு தெரியாது. கார்ப்பரேட் கையிலே அவர் கொண்டு போய் விடுவது என்பது நல்லதா? ரேஷன் அரிசியை எடுத்து விடுவது என்பது நல்லதா? இவ்வளவு பெரிய பின்னணியே அவர் மனதிற்குள் வைத்துக்கொண்டு இதை செய்கிறார். இது ஊகிக்கப்படுகின்ற ஒரு கருத்து தான். ஆக மொத்தம் அந்த இது தோல்வி அடைந்தது. இன்னும் இந்தியா வந்து இராணுவம் மேற்கொள்ளுகின்ற அளவுக்கெல்லாம் ஒரு நிலை ஒன்றும் இல்லை.
குறிப்பாக அந்த போராட்டங்களுக்கு பின்னணி,
அந்த போராட்டங்கள் இது அவர்கள் சார்ந்த பின்னணி தான். விவசாயிகள் போராட்டம் அவர்கள் சார்ந்த பின்னணி தான். இன்னும் இந்தியாவுக்குள் வேறு ஆட்கள் நுழைந்து அதை தூண்டுவது என்கின்ற நிலை ஏற்பட்டதாக நமக்கு தெரியவில்லை. பாகிஸ்தான், வங்கதேசம் எல்லாவற்றையும் அவர்கள் கட்டுப்படுத்துகிறார், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறார். இலங்கையெல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் போவது என்பது இயற்கை தான். சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளும், பூட்டான் நமக்கு இந்தியாவுக்கு சார்பாக இருக்கிறது, பக்கத்திலே வந்து ரோடு போடுவதற்கு அவன் உள்ளே மல்லு கட்டி கொண்டு நுழைகிறான், பூட்டான் பயப்படுகிறான். அப்புறம் அங்கிட்டும் இந்த பக்கமுமாக இருந்து கொள்கிறான் பூட்டான். ஒரு மன்னர் ஆட்சி, சின்ன நாடு. ஆகவே ரொம்ப இந்தியாவால் எவ்வளவு காலத்துக்கு பூட்டானை வைத்துக் கொள்ள முடியும் என்று தெரியாது. ஆனால் இந்தியாவினுடைய அயல் விவகார கொள்கைகள் பூராவும் தவறானவை. அவற்றை சுற்றி இருக்கிற எந்த நாடுகளும் இவர்களோடு இல்லை. பூட்டான் ஒரு ஆட்டத்தில் இருக்கிறான், நேபாளம் சீனாவோடு இருக்கிறான், 2 பர்மா சீனாவுக்கு, நம்முடைய இலங்கை அம்பந்தோட்டாவே அடகு வைத்து விட்டான் சீனா. ஆக நம்மை சுற்றி இருக்கிற நாடு பாகிஸ்தான் சீனாவுக்கு ஆதரவு, வங்கதேசத்தை அவன் கை கொள்வான்.
அப்புறம் இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளெல்லாம் உனக்கு ஆதரவாக இல்லை என்றால் நீ என்ன பண்ணினாய்? போனாயா வந்தாயா? இல்லை இலங்கையில் தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு அரசை உண்டாக்கி கொடுத்திருந்தால் அவனாவது உன்னோட உறுதியாக இருப்பான். ஒன்றுமில்லை, இந்தியாவினுடைய சங்கராலெல்லாம் அதை நடத்த முடியாது. ஜவஹர்லால் நேரு அளவுக்கு சிந்திக்கப்பட்ட அயல்நாட்டு கொள்கை அன்றைய காலகட்டத்திற்கு நான் அலைன்மெண்ட் என்பது சரியான கொள்கை அன்றைய காலகட்டத்திற்கு.
ம் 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 ம்.
ஏனென்றால் ருஷ்யாவும் அமெரிக்காவும் போட்டி போட்டுக்கொண்டு நாடுகளை கட்டுப்படுத்தி கொண்டிருந்த காலத்தில் நாங்கள் சுதந்திரமாக இருப்போம், உன்னுடைய பிடிக்குள் இருக்க மாட்டோம் என்று நேரு செய்த கொள்கை சிறந்த கொள்கை. இன்றைக்கு நாம் இந்தியா இந்த அளவுக்கு இருப்பதற்கே ஒரே ஒரு காரணம்தான் உண்டு. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா 4 பேரும் சேர்ந்து ஏற்படுத்தி இருக்கிற இராணுவ கூட்டினுடைய அடிப்படையில் தான் இந்தியா நிம்மதியாக, மோடி காலையில் நிம்மதியாக எந்திரிக்க முடிகிறது.
குவாட்.
இல்லாவிட்டால் இல்லை குவாட், ஆமாம், இல்லாவிட்டால் அவன் சீனா உன்னை மிதித்து விட்டு போய்விடுவான்.
ம். குவாட் அமைப்பு. ம்
அதோடு சீனாவினுடைய கெட்ட பழக்கம் என்னென்றால் 2000 ஆண்டு வரலாறு, அவன் கம்யூனிஸ்ட் அரசாக இருந்தாலும் சரி, மன்னர் ஆட்சியாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் பேரரசு, அந்த பேரரசை ஒருவன் ஆள வேண்டும். இது ஒன்று தான். இது மக்கள் பழக்கப்பட்டு ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். மாசேதும் அவர் ஒரு ஆள் தான் ஆண்டார். இப்பொழுது இருக்கிறவர் ஒரு ஆள் தான் ஆளுகிறார்.
ம் ம்
மன்னர்களும் ஒரு ஆளாக தாங்க நாள் வாழ்வார். எம்பையர் பில்டிங் தான், எம்பரஸ், அதற்கு கட்டுப்பட்டு அப்படியே இருப்பார்கள் அந்த மக்கள். அந்த ரொம்ப நாகரிகம், நம்மை விட ஒரு பங்கு கூட நாகரிகம், அவ்வளவு அவன் அந்த காகிதம் கண்டுபிடித்தான் என்னென்னலாம் நல்ல வளர்ச்சியான நாடு அது. ஆனால் அவனுடைய பழக்கம் எல்லாரையும் அடியும். திபேத்தை சாப்பிட்டு விட்டான். திபேத்தை சாப்பிட்டு விட்ட போதே அது சரியில்லை என்று நாம் சொல்லியிருக்க வேண்டும். நம்முடைய ஆட்கள் தலாய் லாமாவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு சொல்லவில்லை. திபேத் கதை முடிந்தது. இப்பொழுது தைவானை எப்படி முழுங்குவது என்று பார்த்து கொண்டே இருக்கிறான். அதை அமெரிக்கா தடுத்து வைத்திருக்கிறான். இது என்றைக்கு நடக்கும் என்று தெரியல.
ம் ம்
ஆங்காங்கே எடுத்து கொண்டு விட்டான்.
ம் ம்.
ஆக இப்படித்தான் உலக அரசியல் நடக்கிறது. எல்லாவற்றையும் நாம் பேசிவிட்டு ஒரு நாள் காலை செய்தித்தாளை பார்ப்பதற்கு நாம் இருக்க மாட்டோம். உலகம் இப்படியே தான் போகும்.
நன்றி சார். பல்வேறு கேள்விகள் வச்சிருந்தாங்க சார்.
சரி சரி, ரொம்ப நல்லது.
Thanks.